குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நெல்லை நெல்லையப்பர் திருக்கோயிலின் 518வது ஆண்டு நடைபெறும் ஆனி தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக இன்று தொடங்கிய நிலையில் மூன்றாவது முறையாக வடம் அறுந்து விழுந்ததால் தொடர்ந்து வடத்தை மாற்றியமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆசியாவிலேயே அதிக எடை கொண்டது நெல்லையப்பர் சுவாமியின் திருத்தேர். சுமார் 450 டன் எடை கொண்ட இந்த தேர் முழுவதுமாக பக்தர்களாலேயே இழுக்கப்படுவதுதான் இங்கே விசேஷம். அப்படி இருக்கையில் 10 நாள் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்றைய தினம் நடைபெறுகிறது. இந்நிலையில்தான் தேரை பக்தர்கள் இழுக்க முயன்ற போது வடம் அறுந்து விழுந்தது. உடனடியாக புதிய வடம் மாற்றியமைக்கப்பட்டு மீண்டும் பக்தர்கள் தேரை இழுக்க முயன்றனர். சிறிது தூரம் தேர் நகர்ந்த பிறகு மீண்டும் அந்த வடமும் அறுந்து விழுந்தது. இப்படி வரிசையாக 3 முறை வடம் அறுந்து விழுந்துள்ள நிலையில் நான்காவது முறையாக புதிய வடத்தை மாற்றியமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. 3 முறையாக வடம் அறுந்து விழுந்த நிலையில் கயிற்றுக்கு பதிலாக சங்கிலியை கொண்டு தேர் கோர்க்கப்பட்டு தற்போது பக்தர்கள் தேரை இழுத்து வருகின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.